ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு idli podi recipe தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இட்லி மிளகாய் பொடி வந்து நிறைய பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட் இருக்கும். எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த அளவுகளில் சேர்க்கணுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்கும். அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த idli milagai podi recipe. அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் வந்து கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை உருட்டு பருப்பு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது இந்த கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் அரிசி எடுக்கிற அதே உலக்கில் அளந்தீங்கன்னா நல்ல கோபுரம் மாதிரி அளந்துக்கோங்க. இதே இது மெஷர்மெண்ட்டுக்கு அப்படின்னா இந்த அளவில் அளந்து எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் எத்தனை எண்ணிக்கையில் இருக்கிறதையும் நான் கொடுக்குறேன். அதே சமயத்தில் கிராம் கணக்குலையும் லாஸ்ட்டாக உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து தான் நல்ல இந்த இட்லி மிளகாய் பொடிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எள்ளு வந்து நூறு கிராம் கொடுத்துருக்கேன். எல்லா மெஷர்மெண்ட்டுமே நான் உங்களுக்கு ஃபைனலாக கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மிளகாய் பொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நல்ல பொடி பூண்டாக எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வடை பூண்டு எடுக்க வேண்டாம். எல்ஜி பெருங்காயம் தேவையான அளவு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வைக்கக்கூடிய அந்த அரிசியே போதும். இதில் ஒரு ஐம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நல்ல இது ஒரு மணம் கொடுக்கும் அந்த இட்லி பொடிக்கு. ஒரு நல்ல ஒரு ரெண்டு கை குத்துக்கு நல்ல இளம் கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரையாக வறுக்க வேண்டியதை நம்ம இப்போ வறுத்துருவோம். ஃபஸ்ட்டு எள்ளை வறுத்துக்கிடுவோம். எள்ளு பார்த்திங்கன்னா கரெக்டாக நூறு கிராம் எள்ளு. நான் வந்து அரை கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டரை கப்பு, அதாவது அந்த மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டரை கப்பு உளுந்துக்கு இது பார்த்திங்கன்னா நூறு கிராம் நம்ம வந்து எள்ளு சரியாக இருக்கும் பாருங்கள். நல்லா கடாயை நல்லா ஹை ஹீட் பண்ணிவிட்டு நல்லா கை விடாமல் வறுக்கும் பொழுது அது நல்லா பொரிய ஆரம்பிக்கும். உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சில சமயங்களில் நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய எள்ளு வந்து சரியாக பொரியலைன்னா அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க உடனடியாக. பொரியலைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அதை வறுக்க வேண்டாம். அப்புறம் பொடியானது கொஞ்சம் கசந்து போயிடும். அவ்வளோதான். அதை என்ன பண்ணுங்கள், வறுத்துட்டு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே போல் நம்ம அந்த அரிசியையும் நல்லா செவக்க நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இந்த பொரி அரிசியானது இட்லி மிளகாய் பொடிக்கு மேலும் ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. வியாபாரத்துக்கு, அதாவது கமர்ஷியலாக நீங்கள் idli podi விற்கிறதா இருந்தால் கடலைப்பருப்பு கூட இந்த இடத்துல ஒரு நூறு கடலைப்பருப்பும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிளகா வத்தலும் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டுக்குங்கிறதுனால இந்த அளவுக்கு போதும். இப்போ எண்ணெய் சேர்த்து என்னென்ன வறுக்கணுங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மிளகா ஒன்று போல் வறுபடும். மிளகாவை இதே போல் காம்பை கிள்ளிட்டு லைட்டாக கிள்ளி எடுத்துக்கோங்க. இது மழை மழை காலங்கிறதுனால நம்ம சில மிளகா வத்தல் ஈர வத்தலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். பிகினர்ஸுக்கு தெரியாது. அதை நம்ம இப்போ சட்டியில் போட்டு வறுக்கும் போது ஒரு சில மிளகாய் வத்தல் என்ன ஆகும்னா வெடிச்சிரும். அவங்களுக்கு அது கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் இதே போல் காம்பை கிள்ளிட்டு லைட்டாக இதே போல் கிள்ளிட்டு நீங்கள் வறுக்கும் பொழுது உங்களுக்கு சரியான ஒன்று போல் வறுப்பு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் குறைச்சி கூட வச்சுட்டு ஒன்று போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் வத்தல் வறுப்பு ரொம்ப முக்கியமானது இட்லி பொடிக்கு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வாசம் இல்லாத எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த வறுக்கிறதுக்கு இந்த அரை கிலோ தொளி உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் உருட்டு பருப்பாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. உருட்டு பருப்பு வந்து மெஷர்மெண்ட்டுக்கு அப்போல கொஞ்சம் சமமாக இருக்கட்டும், நிரம்ப அளந்தால் போதும். அதே சமயத்தில் உலக்கு நம்ம அரிசி எடுக்கிற உலக்காக இருந்தாலும் நிரம்ப அளந்துக்கோங்க. உளுந்தம்பருப்புனா அந்த கருப்பு தொளி உளுந்தம்பருப்புனா நம்ம வந்து ரைஸ் எடுக்கிற உலக்கில் நல்ல கோபுரம் மாதிரி அளக்கணும், கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளோதான். இந்த உளுந்தம்பருப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல பொன் நிறமாக வறுத்துக்கோங்க. ஒரு முக்கா பதத்துக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை இதோடு சேர்த்து போட்டு நல்லா வறுக்கும் பொழுது இந்த கருவேப்பிலை நல்லா அதில் நல்லா பொரிஞ்சு நல்லா நம்ம மிக்சியில் போட்டு திரிக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலையை வந்து முத்தலாக எடுக்க வேண்டாம், நல்லா இளம் கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட இன்னும் ஒரு கை குத்து கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், உங்களுக்கு ஆப்ஷனல் தான். என்னென்னா இப்போ உள்ள பசங்க ரொம்ப பொடியை விரும்புகிறாங்க, இட்லி பொடியை. அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் உங்களுக்கு வேணும்னா இதிலேருந்து ஒரு அஞ்சு வத்தல் மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மிள மிளகா வத்தலுடைய மொத்த கிராம் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம். அரை கிலோ தொளி உளுந்துக்கு நமக்கு ஐம்பது கிராம் மிளகா வத்தல் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்ல பொன்னிறமாக அந்த உளுந்தம்பருப்பும் அந்த கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் காயப்பொடியை இதில் சேர்த்துட்டு அந்த சூட்டுலேயே நல்லா இதே போல் ம மறைச்சி அப்படி வச்சுருங்க. அப்போனா தான் உங்களுக்கு அந்த நல்லா பொரிஞ்சு வரும். அதே சமயத்தில் கட்டி காயம் பெருங்காயமாக இருந்தால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடாயில் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சட்டிலே டைரெக்டாக போட்டு இந்த காய பொடியை வறுக்கும் பொழுது அது ஓவராக கசந்துரும். அதனால தான் இதே போல் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே வறுத்து எடுத்து ரெடியாக வச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா மூணு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. மிக்சியில் நம்ம மொத்தமாக போட்டு திரிக்கும் போது சரியாக திருபடாது. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை அந்த மூணு பகுதியாக பிரித்து எடுத்த ஒரு செட்டை போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வறுத்த உளுந்தம்பருப்பு அந்த காயம் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் பொரி அரிசி, இதை மூணையும் முதல்ல நல்லா மிக்சியில் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃபைன் பவுடராக திரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு, அதாவது நான் மொத்தமாகவே ஒன்றேகால் டீஸ்பூன் தான் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துட்டு அந்த எள் அப்புறம் வெள்ளைப்பூ வெள்ளைப்பூடு இதை மூணையும் சேர்த்து நல்லா திரிச்சுக்கோங்க. எதனால் ஃபஸ்ட்டே நான் எள் போடலைன்னா அந்த எள் முதலே நீங்கள் போட்டு மிக்சி ஜாரில் திரிக்கும் போது சரியாக திரிபடாமல் மிக்சி ஜாரில் அடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளவும் சிக்கன மாதிரி ஆயிரும். இதே போல் நீங்கள் பிரித்து திரிக்கும் பொழுது ஒரு சூப்பராக நல்ல ஃபைன் பவுடராக இந்த மிளகாய் பொடி கிடைக்கும். இப்போ வந்து இதில் வந்து உப்பு எவ்வளோ அளவு சேர்த்துருக்கீங்கன்னா மொத்தமாகவே ஒன்றேகால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே மிக்சியில் நம்ம மிளகாய் பொடி திரிக்கும் பொழுது கொஞ்சமாக உப்பு சேருங்க. தேவைப்பட்டால் கூட ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். என்னென்னா ரொம்ப கூடிருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு வேளை உங்களுக்கு உப்பு கூடிருச்சுன்னா என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக உளுந்தம்பருப்பை தேவையான அளவு எடுத்து வறுத்துட்டு ரெண்டு மிளகாவத்தூள் எவ்வளோ தேவையானது அதையும் சேர்த்து வறுத்துட்டு மிக்சியில் திரித்து அதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லிக்கு ஒரு சூப்பரான ஒரு idli podi தான் ரெடி ஆயிருச்சு. நான் சரியான அளவுகளில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே சமயத்தில் என்னோடய சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, முறுக்கு ரெசிபி, செட்டிநாடு தேங்குழல், ரிப்பன் பக்கோடா, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வீட் ரெசிபி எல்லாமே போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட மெஷர்மெண்ட்டையும் நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தம்பருப்பு அரை கிலோ எடுத்திருக்கேன். உருட்டு பருப்பாக இருந்தாலும் சரி, அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகா வத்தலை எண்ணிக்கை அளவு அளவுகளையும் நான் கொடுக்குறேன். அதே சமயத்தில் கிராம் எவ்வளோ கிராம் இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா கூட ஒரு அஞ்சு வத்தல் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் காரம் வந்து கம்மியாகவே சேர்த்து நீங்கள் செய்யும் பொழுது பசங்களுக்கு ஒன்றும் செய்யாது. மேலும் இது ஹெல்த்தியானது தான். நமக்கு எல்லாமே இதில் உளுந்தம்பருப்பு, எள்ளு எல்லாமே வந்து ரொம்ப ஆரோக்கியமானது தான். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து பல் அந்த இருபது பல் பூண்டு கணக்குக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட்டு கப்பில் இதே மெஷர்மெண்ட்டு கப்பில் எடுக்கும் பொழுது இது பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். பார்த்து செக் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.